ஹலோ பார்ட்னர்ஸ், இன்றைக்கி nifty எந்த ரேஞ்சில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175 பாயிண்ட்ஸ் அதிகமாகி 24,044லையும், sensex 568 பாயிண்ட் அதிகமாகி 79,243லையும் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. nifty பேங்க் பார்த்தீங்கன்னா -59 பாயிண்ட்ஸ் வந்து டிக்ளைன் ஆகி 5281ல் க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி கெய்னர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா UltraTech cement first, next JSW steel, அதுக்கடுத்தது பாரதி Airtel, அதுக்கப்புறம் டெக் மஹேந்திரா, ரிலையன்ஸ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கி ultratech சிமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு கெய்னர்ஸில் இருக்குது. நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ultratech சிமெண்ட் இருந்து ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. என்னென்னா அவங்க RAKWCT அப்படிங்கிற ஒரு சிமெண்ட் கம்பெனி அவங்கக்கிட்ட இருந்து ஸ்டேக்கை வாங்கியிருந்தாங்க. 25% ஸ்டேக்கு. UAE based company தான் RAK cement. இவங்க கிட்ட இருந்து 25% ஆஃப் ஸ்டேக்கை வந்து இன்றைக்கி வாங்கியிருந்தாங்க. அதாவது 26th அன்றைக்கி வாங்கியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே May 27 அன்றைக்கி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 31.6% ஸ்டேக்கை வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க 18.8 கோடிக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இல்லை, அந்த அளவுக்கு பண்ண முடியல அப்படிங்கிறதுனால 25% ஆஃப் ஸ்டேக்ஸை வந்து வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அதோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12.5 crores. So இது ஒரு ரீசன் ultratech சிமெண்ட் வந்து அதிகமாக இருந்தது. ஸ்டார்டிங் அப்போ இது எவ்வளோல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,042 இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இதுவே க்ளோஸ் ஆகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா 11,714 ரூபாவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு Jio யூசர்ஸுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. கிட்டத்தட்ட வந்து டேரிஃப் ரேட்லாம் அவங்க ஹைக் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எகைன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்போலேருந்து ஆக்டிவ் ஆகும், அதாவது டேரிஃப் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 3லேருந்து ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ அதிகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் டேரிஃப்ல இருந்து 12.5லேருந்து 25% வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அது ரேட் என்னென்ன எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எவ்வளோ அதிகமாகும் அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஸ்டார்டிங் பிளானே 155 ருபீஸில் இருக்குது. 2 GB வரும் ஓவராலாக அந்த மந்த்து ஃபுல்லாக. வேலிடிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 28 டேஸு. அந்த பிளான் வந்து 155 ருபீஸ் பிளான் வந்து 189 ருபீஸாக மாறி இருக்குது. ஸோ இது அதிகமாக இருக்குது. 209லேருந்து 249, 40 ருபீஸ் அதிகமாகிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 40 ருபீஸ் பக்கமாக வந்து அதிகமாகிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது மந்த்லி பிளானு. 2 months plan பார்த்தீங்கன்னா 579, 100 ருபீஸ் அதிகமாகிருக்கு. 2 months plan 533லேருந்து 629, 395லேருந்து 479 இந்த மாதிரி இருக்குது.
இதுவே 3 months பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான், எல்லாமே அதிகம் தான் இருக்குது. 100 rupees இந்த ரேஞ்சுக்கு மேலே தான் அதிகமாக இருக்குது. ஸோ ஆனுவல் மந்த்லி 365 டேஸ்க்கு போடுவோம். அது பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 3599 இந்த ரேஞ்சுக்கும். ஸோ 24 GB மட்டும் வர்றது 1559லேருந்து 1899 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே எப்போ எஃபெக்டிவாக எப்போ வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 3 வரைக்கும் வரும். ஸோ அதுக்கு முன்னாடி யாராவது ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பிளான்ஸ்லாம் சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதுக்கு மேலே பண்ணணும்னா நீங்கள் இந்த பிளான் இந்த அமௌண்ட்டில் தான் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். Jio மட்டும்தான் டேரிஃப் அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. Airtel, Vodafone வந்து எதுவுமே சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இவங்க பண்ணிட்டாங்களே அடுத்து அவங்க பிளான் வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கும் அப்டேட்ஸ் வந்திருக்கு. என்னன்னா இப்போ Jio பண்ணதுனால இவங்களும் வந்து டேரிஃப்ஸ் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேபி நமக்கும் அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் வரும். நெக்ஸ்ட் அப்டேட்டு, இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, Foxconn, அதாவது சென்னையில் இருக்கிற Foxconn பிரான்ச் வந்து மேரீடு உமன்ஸை வந்து ஒர்க்குக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க அந்த கம்பெனி மேலே. ஸோ அதுக்காக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்டிருந்தாங்க, இதை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் என்னன்ட்டு, ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து இருந்துச்சு. ஸோ வந்து அதுக்கு வந்து Foxconn வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் ரீப்ளை கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கம்பெனியில் இருக்கிற 25% ஆஃப் நியூ ஹையர்ஸ் வந்து மேரிடு உமன் தான், நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே இது பார்ஷியாலிட்டி காமிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாடு ஃபாக்ஸ்கான்ட்ட கிளாரிஃபிகேஷன் கேட்டதுக்கப்புறம் இவங்க வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எது மூலிமா வந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேரிடு உமன்ஸ்னால் ப்ரெக்னன்சிக்காக லீவ் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும், மேலும் நிறைய ரீசன்ஸ்னாலேயே லீவ் போடுவாங்க அப்படிங்கிறதுனால நிறைய கம்பெனிஸ் வந்து எடுக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஆனால் Foxconn என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரிலாம் இல்லை, இப்போயும் வந்து 25% ஆஃப் எம்ப்ளாயிஸ் வந்து மேரிடு தான், உமன் எம்ப்ளாயிஸ் மேரிடு தான் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஃபாக்ஸ்கான்லேருந்து ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஸோ Foxconn வந்து தமிழ்நாட்டில் வந்து 2017 வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ 2017 வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் 2023 iPhone 15 வந்து இது பண்ணுறதுக்காக தயாரிக்கிறதுக்காக வந்து இவங்க தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே டைமில் இவங்க கூகுளோட டைஅப் வச்சு கூகுளோட பிக்சல் ஸ்மார்ட் ஃபோனையும் தமிழ்நாட்டில் தான் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து முன்னாடியே வந்துருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு Tatapower கம்பெனி வந்து டிவிடன் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ரெக்கார்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 4 கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டிவிடன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு 2 ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஜூலை 4க்கு முன்னாடி நீங்கள் இந்த Tatapower இந்த கம்பெனி ஷேரை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிவிடன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஷேருக்கு 2 ரூபா கிடைக்கும். ஸோ இது வந்து இன்றைக்கி என்ன ரேஞ்சில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 439 ரூபாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயர் 24-25க்கான யூனியன் பட்ஜெட் வந்து ஜூலை மந்த்து 23 இல்லைனா 24 இந்த டேட்டில் வந்து ரிவீல் ஆகும். ஸோ அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து இது பண்ணுவாங்க, ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஃபண்டு வந்து எதுக்கு அலோகேட் ஆகிருக்கு, எந்த செக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் செக்டருக்கு தான் அலோகேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ 2023 to 2024 வந்து இந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து 1.12 லேக் க்ரோர்ஸும், அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து 1.04 லேக் க்ரோர்ஸ் வந்து ஃபினான்ஷியல் இயர் 22-23க்கு வந்து அலோகேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ரேஞ்சில் அலோகேட் ஆகும் அப்படின்னு தெரில. ஃபினான்ஷியல் இயர் 23-24 வந்து 68,804 க்ரோர்ஸ் வந்து ஸ்கூல் எஜுகேஷன்ஸுக்கும், 44,094 க்ரோர்ஸ் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கும் அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இந்த ஜூலை லாஸ்ட் வீக் வந்து தெரியும், இல்லை ஜூலை தேர்ட் வீக் தெரியும் எந்த அளவு வந்து எஜுகேஷன் செக்டருக்கு வந்து இவங்க வந்து அலோகேட் பண்ணுறாங்க, மற்ற எதுக்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதுக்கப்புறம் Punjab National Bank, ICICI Bank இவங்களோட ஃபிக்ஸ்டு டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து வந்திருக்கு. ரிவைஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எப்படி எவ்வளோ கொடுக்குறாங்கன்ட்டு அது வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட் பேங்க் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் மெச்சூரிங் பீரியடுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 6.80வும், அதுவே வந்து 2 இயர்ஸ்லேருந்து 3 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற மெச்சூரிட்டி பீரியடுக்கு 7%ம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் வந்து 1 இயருக்கு 6.75%ம், அதே ரெகுலர் இன்வெஸ்டர்ஸ்க்கு, அதுவே சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால் 7.25%ம் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்து ஜென்ரல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து 6.70% 1 இயர் மெச்சூரிட்டி பீரியடை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு வந்து சீனியர் சிட்டிசன்ஸுக்கு வந்து 7.1% இன்ட்ரெஸ்ட்டும், நார்மல் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து 6.60 இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க 1 இயருக்கு.
நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு 5 இயர்ஸில் எந்த செக்டர்ஸ் வந்து ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எல்லா செக்டர்ஸுமே மேக்ஸிமம் க்ரீனில் தான் இருக்குது. அதில் வந்து ட்ரேடிங் செக்டர் வந்து ஃபஸ்ட்டு இருக்குது, telecom sector second, agriculture sector வந்து மூணாவது. இதில் ட்ரேடிங் செக்டர் வந்து 1977% வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இதுவே டெலிகாம் செக்டர் வந்து 331% வந்து ஹை, கிட்டத்தட்ட 300% மேலே ப்ராஃபிட் கொடுத்துருக்கு டெலிகாம் செக்டர். அடுத்தது அக்ரிகல்ச்சரல் செக்டர் வந்து கிட்டத்தட்ட பக்கத்தில் ஒரு 40% தான் கம்மி டெலிகாமோட கம்பேர் பண்ணுறப்ப, 296% கிட்டத்தட்ட 300% ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஹெல்த் கேர் வந்து அதுக்கு அடுத்தது வருது 224%. மற்றதெல்லாமே 200%க்கு வந்து ரெண்டு மடங்குக்கு வந்து கீழே தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது செக்டர் வைஸ் தான், கம்பெனி வைஸ் வந்து நாளைக்கு செக் பண்ணலாம். இருக்கிறதுலே கம்மி ரிட்டர்ன் கொடுத்த செக்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 இயர்ஸில் எஃப்எம்சிஜி தான். அதிகமாக கன்சியூம் பண்ணுற செக்டர்ஸும் இதுதான். ஆனால் வந்து இது ரொம்ப கம்மியாக லீஸ்டில் இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸும் நாளைக்கு செக் பண்ணி பார்க்கலாம்.
First share market. Share மார்க்கெட்னா ஒரு கம்பெனி அவங்க பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக அவங்களோட அசெட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸை வச்சு அவங்களோட ஷேர்ஸை பப்ளிக் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட செல் பண்ணுறதுக்கு பேர் தான்.
இன்றைக்கு உண்டான அப்டேட்ஸ் அவ்வளோதான். இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும், ஷேர் மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வரும்.
இதில் minimum investment, fixed tenure, fixed interest rate இப்படி எதுவுமே இல்லை.
ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you.